ajithkumar கொலை வழக்கில் 5 தனிப்படை காவலர்களை சிபிஐ அதிகாரிகள் விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டிருக்கிறது. முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் மாரிச்சாமி. வணக்கம் மாரிச்சாமி, இந்த உத்தரவு தொடர்பான முழு விவரங்கள்.
தமிழகத்தையே உலுக்கி இருக்கும் ஒரு கொலை வழக்கானது அந்த Madapuram ajithkumar கொலை வழக்கு. Madapuram ajithkumar என்ற அந்த இளைஞரை காவல்துறையை சேர்ந்த, அதாவது போலீஸ் 5 தனிப்படை ஸ்பெஷல் ஸ்குவாடு போலீஸ்காரங்க 5 பேரு தனியா அவங்க அவரை கொலை வெறி தாக்குதல் நடத்தி அவரை கொலை பண்ணியிருக்காங்க. இந்த வழக்குல கைதாகி 5 ஸ்பெஷல் ஸ்குவாடு போலீசார், அந்த 5 தனிப்படை போலீசார் வந்து சிபிஐ அதிகாரிகள் 2 நாள் காவலில் எடுத்து விசாரிக்கலாம், அவங்க போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்கலாம்னு மதுரை மாவட்ட நீதிமன்றத்தின் தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. நாளைக்கு மாலை 5 மணிக்குள்ள நான் நாளைக்கு மாலைக்குள்ள 5 பேரையும் மீண்டும் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தணும்னு உத்தரவுல தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த வழக்கின் பின்னணி பார்த்தோம்னா, சிவகங்கை மாவட்டம் Thirupuvanam Madapuram பத்ரகாளியம்மன் கோவில் காவலாளி ajithkumar ஜூன் 28ஆம் தேதி ஒரு நகை காணாமல் போன வழக்கு தொடர்பா விசாரணை நடத்தும் போது 5 தனிப்படை காவலர்கள் போலீசார்கள் தாக்குதல் நடத்தி அவரை கொலை செய்யறாங்க. இந்த வழக்குல அந்த தனிப்படை காவலர்களான கண்ணன், பிரபு ஆனந்த், ராஜா, சங்கர மணிகண்டன் ஆகிய 5 பேர் கைது செய்யப்பட்டு மதுரை மத்திய சிறையில் அடைக்கப்பட்டிருக்காங்க. இந்த ajithkumar கொலை வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கு. சிபிஐ அதிகாரிகள் 22வது நாளா விசாரணை நடத்திட்டு வர்றாங்க. இந்த நிலையில அந்த 5 தனிப்படை போலீசாரும் ஆகஸ்ட் 13ஆம் தேதி வரை நீதிமன்ற காவல் அளித்து மதுரை மாவட்ட தலைமை நீதித்துறை நடுவர் நீதிமன்ற நீதிபதி செல்வபாண்டி உத்தரவு பிறப்பிச்சிருந்தாரு. இதனிடையே மதுரை மத்திய சிறையில உள்ள அந்த 5 போலீசாரையும் காவலில் எடுத்து விசாரணை நடத்த அனுமதி கோரி சிபிஐ தரப்புல மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல அனுமதி கேட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனுவானது இன்று நீதிபதி செல்வபாண்டி முன்பா விசாரணைக்கு வந்த பொழுது அந்த 5 தனிப்படை காவலர்களும் பலத்த போலீஸ் பாதுகாப்போட மதுரை சென்ட்ரல் ஜெயிலிருந்து கொண்டு மதுரை டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டுக்கு கொண்டு வரப்பட்டு மதுரை மாவட்ட நீதிமன்றத்துல விசாரணைக்கு ஆஜர்படுத்தப்பட்டாங்க. அப்போது 5 பேரையும் 2 நாள் போலீஸ் காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி கோரி நீதிபதியிட்ட சிபிஐ தரப்பு வழக்கறிஞர்கள் முறையிட்டாங்க. பின்னர் 2 நாட்கள் சிபிஐ அதிகாரிகள் காவலில் எடுத்து விசாரிப்பதற்கு 5 காவலர்களும் சம்மதம் தெரிவிக்கிறாங்க. இதையடுத்து இருதரப்பு வாதங்களை கேட்டறிந்த நீதிபதி செல்வபாண்டி 5 தனிப்படை காவலர்களையும் 2 நாட்கள் சிபிஐ விசாரணைக்கு அதிகாரிகளோட விசாரணை என்ற போலீஸ் Custody க்கு அனுமதி அளித்து உத்தரவிட்டிருக்காரு. அதனால இன்னைக்கு நாளைக்கு 2 நாள் விசாரணை முடிச்சுட்டு நாளைக்கு மாலை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தணும்னு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. விசாரணையின் போது எந்தவித துன்புறுத்தலிலும் அவர்களை ஈடுபடுத்தக்கூடாது. மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தும் போது மருத்துவ சான்றோடு அவர்களுக்கு எந்த காயமும் இல்லாம நல்ல உடல்நிலை உடல் திடகாத்திரத்தோட இருக்காங்கன்ற மருத்துவ சான்றிதழோட ஆஜர்படுத்தணும் அப்படின்னு நீதிபதி அந்த அனுமதி உத்தரவுல தெரிவிச்சிருக்காரு.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் யார் சனிக்கிழமை தோறும் இரவு 8 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.